வணக்கம். எரிந்தது நூலகமா இல்லை தாயகம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று ஆனி மாதத்தின ஆரம்பம் அன்று பூர்வீக தமிழன் புத்தகம் யாவும் புகையாகி மேகத்தில் புணர்வது கண்டு பேணி காத்த பெருமைகள் இழந்து பெருமூச்சு விட்டு புலம்பினோம் நின்று. ஆதி தமிழன் அடையாளம் யாவையும் அந்நிய துரோகம் அழித்திட எண்ணி ஆழியை விஞ்சிய அன்னை தமிழை அக்கினி கொண்டே எரித்திட முயன்றீர். சாம்பலாய் போனது நூலகம் அல்ல, சரித்திரம் கூறிய தாயகம் அன்றோ. பண்டை தமிழர் பண்பாட்டு சுவடியும் சாதனை தமிழர் சான்றுகள் பலதையும் சாம்பலாய் மாற்றியே சாதனை கண்டீர், சாத்தியே கதவையும் தாளினை இட்டீர். தீயிலே எரிந்த தீராத வலியால் தாயான தமிழின் சாபமும் பெற்றீர். தீயிலே எரிந்த தீராத வலியால் தாயான தமிழின் சாபமும் பெற்றீர். கருகிய எழுத்துக்கள் காற்றிலே கலந்து கற்புடை தாய்மார் சத்தில் நுழைந்து காவியம் படைத்து காட்டுவேன் என்று கவிஞனாய் கலைஞனாய் கவிஞனாய் கலைஞனாய் கருவிலே உதித்து காவலன் ஆகிய தமிழுக்கு இன்று காலடி பதித்தே காப்பதை காண்பீர். காலடி பதித்தே காப்பதை காண்பீர். வஞ்சகம் தீர்த்த வஞ்சகம் தீர்க்க வாழ்ந்திடு என்றே வஞ்சகம் தீர்க்க வாழ்ந்திடு என்றே பிஞ்சுகள் மனதில் பெருக்கிட மாட்டோம். பிஞ்சுகள் மனதில் பெருக்கிட மாட்டோம். அஞ்சுதல் பணிதல் அழுதிடல் ஏங்கல் அஞ்சுதல் பணிதல் அழுதிடல் ஏங்கல் கொஞ்சமும் இன்றி கூறிடுவோம் நாம். கொஞ்சமும் இன்றி கூறிடுவோம் நாம். நெஞ்சில் ஊறிய சுந்தர தமிழை நெஞ்சில் ஊறிய சுந்தர தமிழை செந்தழல் கொண்டு சிதைப்பது கடினம். செந்தழல் கொண்டு சிதைப்பது கடினம். நன்றி.